மத்திய அரசின் 2024-25 பட்ஜெட் பட்டய கணக்காளர்கள் வரவேற்பு. அண்மையில் வெளியிடப்பட்ட மத்திய பட்ஜெட் GST சிறு குறு தொழில்துறையினருக்கு பல சாதக அம்சங்களை வழங்கியுள்ளதாக பிரபல ஜென்டாக்ஸ் கிளினிக் மையத்தினர் தெரிவித்துள்ளனர். கோவையில் ஜென்டாக்ஸ் கிளினிக் எனும் நிறுவனம் GST உள்ளிட்ட தொழில்துறையினரின் வரிகள் சார்ந்த தீர்வுகளுக்கு உதவும் வகையில் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அண்மையில் புதிதாக பதவியேற்ற மத்திய அரசின் முதல் பட்ஜெட் அறிவிப்பில் தொழில்துறை சார்ந்த பயன்கள் குறித்த கருத்தரங்கம் கோவை PSG மேலாண்மை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறு குறு தொழில்துறையினர், பெண் தொழில் முனைவோர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் ஜென்டாக்ஸ் கிளினிக் மையத்தின் பட்டய கணக்காளர்கள் தலைமை ஆலோசகர் பால் தங்கம், ஆலோசகரும் தலைமை செயல் அதிகாரியுமான அரவிந்த் தங்கம், தொழில்நுட்ப அதிகாரி ஜெயமோகன் கருத்தரங்கை ஒருங்கிணைத்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பல்வேறு துறை சார்ந்த தொழிலதிபர்கள் சிரஞ்சீவி ராஜன், கனிஷ்கா, சுபச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நவீன தொழில்நுட்பம் சார்ந்த சவால்கள் குறித்தும் சிறு குறு தொழில் முனைவோர் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அறிவுரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து புதிய நிதிநிலை அறிக்கை குறித்து பட்டய கணக்காளர்கள் அரவிந்த் மற்றும் பால்தங்கம் ஆகியோர் பேசுகையில், மத்திய பட்ஜெட் 2024இல் GST சிறு குறு தொழில்துறையினருக்கு சாதகமாக வரி விலக்குகள் மற்றும் சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், GST படிவங்களை எளிதாக்கி சிறு தொழில்களுக்கு வரி செலுத்துவதை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மொத்தத்தில் 2024-25 மத்திய பட்ஜெட் GST சிறு குறு தொழில்துறையினருக்கு பல சாதக அம்சங்களை வழங்கியுள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த யூனியன் பட்ஜெட் 2024 அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நியூலி எலெக்டட் கவர்மெண்ட் வந்து இப்போ புதுசாக வந்து அவங்க வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வருவாங்க, நம்ம MSMEs plus sole proprietors, salary tax payers எல்லாருக்கும் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் கண்டிப்பாக அனைவரின் எதிர்பார்ப்பிற்கு இணங்க எல்லாருக்கும் பெனிஃபிட் இருக்கிற மாதிரி ஒரு மிகவும் அருமையான பட்ஜெட்டாக வந்துள்ளது. நல்லா பார்த்தோம் அப்படின்னா வந்து சேலரி டாக்ஸ் பேயர்ஸுக்கு வந்துட்டு ஒரு என்ஹான்ஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு new regime of individual income tax tax பேயர்ஸ்க்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சலுகைகள் கொடுத்துருக்காங்க. பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ் ரிலேட்டடாக வந்துட்டு அது வந்து ஹையர் டேக்ஸ் ரேட்ல இருக்கும் சூழ்நிலையில அதுல வந்து பார்ட்னர் சேலரி எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த அலோவபிள் ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமௌண்ட் வந்து கூட்டியிருக்காங்க. அதனால வந்துட்டு இனிமேல் பார்ட்னர்ஷிப் ஃபர்ம்ஸ்க்கு வந்து டேக்ஸ் கட்டுற அமௌண்ட் வந்து கொஞ்சம் குறையும். டிடிஎஸ் ரிலேட்டடாக ஒரு சில ரிலாக்ஸேஷன்ஸ் இருந்திருக்கு. ஜிஎஸ்டி ரிலேட்டடாக வந்துட்டு மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த 53rd GST கவுன்சிலுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் பேசிஸ் பண்ணி என்னென்ன சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதில் வந்து முக்கியமானதாக நம்மளுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனல்ட்டி அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய நோட்டீசஸ்ல டேக்ஸ் கட்டுறது கூட வந்துட்டு டேக்ஸ் பேயர்ஸ்க்கு ஒரு கடினமாக இல்லாத சூழ்நிலையில இன்ட்ரெஸ்ட் 17-18க்கு வந்து இப்போ வரைக்கும் போடும்போது வந்துட்டு ஒரு டேக்ஸ் டிமாண்ட் வந்துட்டு ரெண்டு மடங்காகவும் மூணு மடங்காகவும் இருக்கும்போது அது ஒரு மிகவும் பெரிய கடினமாக இருந்தது. அதுக்கு வந்துட்டு இப்பொழுது ஒரு புதிய சட்டம் செக்ஷன் 128A அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுல வந்துட்டு ஒரு மிகவும் முக்கிய சலுகையாக கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்துட்டு ஜிஎஸ்டியில் வந்துட்டு எப்பைக்குள்ள அந்த இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எடுக்கணும், அந்த உள்ளீட்டு வரி அப்படிங்கிறது வந்து எந்த நாளைக்குள்ள எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த அந்த கால அவகாசம் 2017, 18, 18, 19 அந்த மாதிரி இருந்த ஆரம்ப வருடங்கள் நிறையா பேர் வந்துட்டு ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சில கஷ்டங்கள்னால வந்துட்டு தாமதமாக ஃபைல் பண்ணியிருந்த சூழ்நிலையில அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கிற நோட்டீசஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு இப்போ ஒரு முடிவு வருது. இந்த ஃபினான்ஸ் பில்ல வந்துட்டு அதுக்கான ஒரு அடித்தளம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து இந்த 53rd GST council மீட்டிங்ல நிறைய ரிலாக்ஸேஷன்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு ஒரு வாரண்டியாக இருக்கலாம், இல்லை post sale discount, extended warranty அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் புது புது சர்க்குலர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த சர்க்குலர்ஸ் ரிலேட்டடாகவும் இந்த Union Finance Bill, Finance Bill number 2 of 2024, இந்த ஃபினான்ஸ் பில் இந்த வருஷத்துல ரெண்டாவது பில்லு, அந்த பில் ரிலேட்டடாகவும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் நடக்கப்பட்டிருக்கிறது இந்த கருத்தரங்கம். ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரி, எம்எஸ்எம்இஸ் எல்லாருக்கும் பெனிஃபிட்டாக அமைகிறது. எம்எஸ்எம்இ ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது வந்துட்டு எம்எஸ்எம்இஸ்க்கு பெனிஃபிட்டாக அப்ஸ்கில்லிங்காகவும் ப்ளஸ் கிரெடிட் ஈஸியாக அவைலபிளாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல new schemes have been brought in this union budget. So எம்எஸ்எம்இக்கு வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும், சிஜிடி எம்எஸ்சின்னு சொல்லிட்டு ஒரு கவர் இருக்குது. அது சிஜிடி எம்எஸ்எம்இ எம்எஸ்சியில் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கொலாட்ரல் செக்யூரிட்டி இருந்தால் மட்டுமே நம்மளால வந்துட்டு லோன் வாங்க முடியும் அப்படிங்கிறது இல்லாமல், அதுக்கு வந்து கவர்மெண்ட்டாகவே வந்துட்டு சிஜிடி எம்எஸ்சி கவர் அப்படிங்கிறது கொடுக்கும்போது ஒரு 1.35% additional charges கட்டி அந்த கவர் இருக்குது. இப்போ 100 க்ரோர்ஸ் வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கவர் கொடுக்குறேங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு டெஃபினட்டாக வந்து எம்எஸ்எம்இஸ்க்கு ஒரு மிகவும் ஒரு பிக் பெனிஃபிட்டாக இருக்கும் கண்டிப்பாக வந்துட்டு. ஸோ இந்த பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு it is very much starting from அக்ரிகல்ச்சர்ல இருந்து நைன் ப்ரையாரிட்டிஸ்ன்னு சொல்லும்போது they started with agriculture, then they started talking about infrastructure. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து 11,11,111 crores. So ஒரு highest level of amount has been spent for capital expenditure, which will provide great growth and development to the country. So this is a very helpful budget
Zen Tax.
and we thank for your coverage. Zen Tax Clinic has been organizing this session. Thank you.
இப்போ வந்து எப்போவுமே வந்து பட்ஜெட் அப்படின்னா வந்துட்டு நிறைய மாற்றங்கள். அப்போ வந்து இந்த நிறைய மாற்றங்களை வந்துட்டு எல்லாருக்கும் ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரிக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கருத்தரங்கத்தினுடைய முக்கிய நோக்கமாகும். ஏன்னா வந்துட்டு ஒரு சில மாற்றங்கள் வந்து நேற்றைய தினத்திலிருந்தே வந்துருச்சு. அப்போ வந்து இங்கே வந்து இண்டஸ்ட்ரி, ட்ரேட் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்துட்டு என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, அதனோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்படி தெரிஞ்சால் தான் அவங்க வந்து அந்த யுத்திகளை வந்து கைகொண்டு போக முடியும். அதுக்காகத்தான் இந்த ஜென்டாக்ஸ் கிளினிக் அப்படிங்கிறது வந்துட்டு நேற்று நடந்த பட்ஜெட்டுக்கு இன்னைக்கே வந்து இந்த கருத்தரங்கத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கருத்தரங்கிறதுங்கிறது வந்து மெயினாக வந்து எல்லா துறையிலிருந்தும் வந்திருக்காங்க, எல்லா தொழில் செய்கிறவங்களும் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது டோட்டலாக வந்துட்டு எம்எஸ்எம்இ செக்டார் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இதனுடைய பயன்கள் என்ன, இதனால வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த இது வந்து பட்ஜெட்டை வந்து பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு க்ரோத் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஏன்னா வந்து அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறதுக்கு வந்து விவசாயத்துக்கு வந்து ஒரு த்ரஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புதுசாக வந்து எம்ப்ளாயீஸை வந்து தொழிலுக்கு வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த எம்ப்ளாயீஸுக்கு உள்ள இஎஸ்ஐ அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் வந்து பேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து முதல்ல வந்துட்டு ஒரு ட்ரைனிங் இண்டஸ்ட்ரி கூட சேர்ந்து ட்ரைனிங் மாடியூலும் கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அப்போது வந்து ஒரு படித்தவங்க வந்து ஒரு இண்டஸ்ட்ரியிலேயே போய் ஒர்க் பண்ணும்போது ப்ராப்பர் ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து ஸ்டைஃபண்டும் கவர்மெண்ட் கொடுத்துருது. ஸோ இதை பார்க்கும்போது ஒரு ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும்போது ஒரு ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸும் இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ இதை நோக்கி தான் இந்த பட்ஜெட் வந்து வரையறுக்கப்பட்டது. இதனுடைய விளைவுகள் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.